இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல ரெண்டு மோசமான சோகமான சம்பவத்தை பார்க்க கிடைச்சது. இது யாழ்ப்பாணத்துல மட்டும் இல்ல, வடக்கு கிழக்கு எல்லா இடத்துலயுமே இது போல சம்பவங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கு. என்னண்டா, ஒரு இளம் குடும்பஸ்தர், ஒரு சுகாதார உத்தியோகஸ்தர் இன்றைக்கு உயிரோட இல்லை. தவறான முடிவு ஒன்று எடுத்துட்டு அது என்ன விஷயம் மட்டும் நான் உங்களுக்கு கடைசியா சொல்றேன். அதுக்கு முதல் யாழ்ப்பாணத்துல சங்குப்பிட்டி பாலம் ஒன்று இருக்கு. அந்த இடத்துக்கு நீங்க போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த கடல், அந்த இயற்கையான அந்த சூழ்நிலை எல்லாம் முக்கியமா பின்னேரத்துல போய் பார்த்தா கொள்ளை அழகு, அவ்வளோ அழகா இருக்கும். அந்த பாலத்துக்கு கீழே அந்த கடல் ஓரத்தோட நிறைய கல்லெல்லாம் அப்படியே ஓரத்துல குமிச்சு வச்சிருப்பாங்க. அதுல ஒரு பதினெட்டு வயசுல இருந்து ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுக்குள்ள இல்- உள்ளுக்கு இருக்கும்னு சொல்றாங்க. அதாவது சின்ன வயசு புள்ள மாதிரி தான் இருக்கா ஒரு பெண் ஒருத்தவங்க அதுல இறந்த நிலையில கிடக்குறாங்க. இன்றைக்கு பாருங்க, மக்கள் பொதுவா போய் வார இடத்துல இவங்க யார், எந்த இடம், என்ன நடந்தது, என்ன பிரச்சனை எதுவும் தெரியாது. நான் இப்ப இந்த பிரச்சனை என்னன்னு தெரியாம, என்னன்னு இவங்க இறந்தாங்க, இதுக்கு பின்னுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னு தெரியாம கதைக்க முடியாது. ஆனா நான் பொதுவா ஒரு விஷயம் மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த காணொளி பார்க்குற சின்ன சின்ன தங்கச்சிமாரா இருந்தாலும் சரி, அம்மா அப்பாக்களா இருந்தாலும் சரி, இன்றைக்கு இந்த பதினஞ்சு வயசுல பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தி ரெண்டு இப்படி இப்படி சின்ன சின்ன வயசுல எல்லாம் நிறைய தங்கச்சிமார்கள், நிறைய பிள்ளைகள் நீங்க என்ன செய்றீங்கன்னா காதலிச்சு கல்யாணம் முடிக்கிறீங்க. அஹ் அது உங்களோட சுதந்திரம், அது உங்களுக்கு நம்ம வர முடியாது. ஆனா விஷயம் என்னண்டா, நீங்க சரியான நபர்களை தெரிவு செய்யணும். இன்றைக்கு சின்ன வயசுல எல்லாம் நீங்க காதலிக்கிறன்ற பெயர்ல நிறைய இடங்களுக்கு, யாருண்டே தெரியாத நபர்களோட எல்லாம் வந்து கொஞ்ச நாள் பழகுனோனையே நிறைய இடங்களுக்கு, அதாவது மாவட்டம் விட்டு மாவட்டம் போறீங்க, காட்டு பகுதிகளுக்கு போறீங்க, அங்க இங்கே எல்லாம் போறீங்க. அவங்க நல்லா யோசிச்சு கொள்ளுங்கள். இந்த போதைகள் பாவிக்கிற நபர்களாக இருந்தாங்கண்டா, போதைக்கு அடிமையாகின நபர்களா இருந்தாங்கண்டா, அவங்களுக்கு தேவைன்னண்டா உங்களினுடைய உடல் தேவைதான். அதை நல்லா புரிஞ்சு கொள்ளணும். நீங்களும் சின்ன வயசுன்றனால ஒன்றும் புரிஞ்சு கொள்ளாம இந்த ஸ்கூலுக்கு வெளியே சங்கிலியையும் போட்டுக்கொண்டு இந்த காதுகள் அது இதுகளையும் குத்தி கொண்டு முடிக்கும் டையையும் அடிச்சுட்டு வேலை வெட்டி இல்லாம எல்லாம் வந்து அவங்க அந்த பண்ற விஷயங்களை கலஸ் காட்டுறாங்கன்னு நினைச்சு கொண்டு நீங்க அது உள்ளுக்கு விழுகுறீங்க. ஆனா அந்த ரெண்டு மாசம் மூன்று மாசம் ஒரு வருஷம் கூட உங்களால தாக்கு பிடிக்க முடியல. கல்யாணமும் பண்றீங்கல்ல, சில பேர் கல்யாணம் பண்ணாலும் பிரிஞ்சு போறீங்க, அதெல்லாம் மோசமா இருக்கு. பாருங்க, ஏன் நான் சொல்றேன் என்றால், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடுறனால நீங்கள் உங்களோட வாழ்க்கையை தொலைச்சு கொண்டிருக்கிறீங்க. இன்றைக்கு இந்த தங்கச்சி ஒருத்தவங்க இந்த பாலத்துக்கு கீழ இறந்து கிடக்குறாங்க, என்ன பிரச்சனைன்னு தெரியாது. ஆனாலும் சில நேரத்துக்கு இது சம்பந்தப்பட்ட விஷயங்களா கூட இருக்கலாம்னு கவனமாக இருங்க. நீங்க யாராவது ஒருத்தவங்களை வந்து காதலிக்கிறீங்கடா, கட்டாயம் ஒரு அம்மாட்டையாவது சொல்லுங்க. அப்பாட்ட சொல்ல பயம்ட்டா அம்மாட்டையாவது சொல்லுங்க. ஏனெண்டா நீங்கள் பொய் சொல்லி கொண்டு அங்க இங்கேயெல்லாம் போற நிறைய சம்பவங்கள் நடக்குது. கவனமாக இருங்க, அதை தான் சொல்ல முடியும். இன்றைக்கு பார்க்கும்போது அது பாருங்க எவ்வளோ கவலையா இருக்குண்டு. யாரோ ஒரு அம்மா அப்பாவினுடைய மகள் தானே அந்த தங்கச்சி இறந்து இருக்கிறாங்க. அவங்களோட குடும்பத்துக்கு தெரிய வரும்போது எவ்வளோ கதறி அழுது எவ்வளோ துன்பப்படுவாங்க, எவ்வளோ கவலைப்படுவாங்க. அதனாலதான் நம்ம சொல்றோம். அதே மாதிரிக்கு இன்னொரு குடும்பஸ்தர், ஒரு சுகாதார உத்தியோகஸ்தர், அவர் என்ன பண்ணிருக்கார், ஒரு தவறான முடிவு ஒன்று எடுத்து இன்றைக்கு இன்றைக்கு உயிரில்லை, அவர் இறந்து போயிட்டார். என்னண்டா, அவர் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு ஒன்லைன் வர்த்தகத்துல ஈடுபட்டு இருக்கிறார். இன்றைக்கு இந்த ஒன்லைன் வர்த்தகம்ன்றது பெரிய ஒரு அச்சுறுத்தலா இருக்கு. அரசாங்கத்தினுடைய அனுமதி பெற்று செய்யற சில ஒன்லைன் வர்த்தகங்களே அதுலயே பெரிய அச்சுறுத்தல் இருக்கு, அபாயம் இருக்கு, ஆபத்து இருக்கு. ஆனா இன்றைக்கு அந்த அரசாங்கத்துக்கே தெரியாம திருட்டுத்தனமா எத்தனையோ ஒன்லைன் வர்த்தகங்கள், ஒன்லைன் இந்த பிரமிட் அது இதெல்லாம் தடை செய்யப்பட்டதெல்லாம் கள்ள களவா செய்யறாங்க. கவனமாக இருக்கணும். அதுல பணம் நீங்க போடுறீங்கன்னா அந்த பணம் வந்து சில நேரத்துக்கு நஷ்டமானா உங்களால சமாளிக்க முடியுமா? பெரிய அளவுக்கு ஆசைப்பட்டா இதுல இறங்கக்கூடாது. அந்த ஒன்லைன் வர்த்தகத்துல அந்த நிறுவனம் ஒரு நஷ்டம் அடைஞ்சிருக்கு, அது சரிவடைஞ்சிருக்கு அந்த நிறுவனம். அதனால இவருக்கு எவ்வளவு தெரியுமா நஷ்டம்? ஒரு ஆயிரம் ரூபாவோ ஐயாயிரம் ரூபாவோ ஒரு ஒரு லட்சம் மட்டும் வைங்களேன், ஒரு லட்சம் ரூபாய் கூட இல்லை, ஒரு கோடி ரூபாய். ஒரு கோடி ரூபாண்டா நானே எனக்கே மயக்கம் வந்துடும். ஒரு கோடி ரூபாய் எங்க சம்பாதிக்க போறது? அந்த மன விரக்தியில தாங்கி கொள்ள முடியாம யோசிச்சு யோசிச்சு என்ன செய்ய போறோம் ஏது செய்ய போறோம்னு தெரியாம தவறான ஒரு முடிவு ஒன்று எடுத்து அவர் இன்றைக்கு உயிரோட இல்லை. அவர் ஒரு குடும்பஸ்தர் வேற, அவருக்கு மனைவி பிள்ளைகள் இருக்கலாம் தானே, தெரியல எனக்கு சரியான, அவர் ஒரு குடும்பஸ்தர். யோசிச்சு பாருங்க. ஆனா இது முதல் தடவையாண்டு கேட்டா அதுதான் இல்லை. இதுக்கு முதலும் அவர் இது போல ஒரு தவறொன்று செய்து பல லட்சம் ரூபாய் நஷ்டம் அடைஞ்சிருக்கார். அவரினுடைய பெற்றோர்கள், சொந்தங்கள், நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து அதுல இருந்து அவரை மீட்டெடுத்திருக்காங்க. மறுபடியும் அதே தவறு செய்திருக்கார். இன்றைக்கு நான் அவரை குறை சொல்ல இல்லைன்னா அவர் உயிரோட இல்லை, உயிரோட இல்லாத ஒரு நபரை நாங்க தவறு சொல்லி ஒரு பிரயோசனமும் இல்லை. அவரினுடைய ஆத்மா சாந்தி அடையணும். ஆனா உயிரோட இருக்கிற நாங்க தான் யோசிக்கணும். இது போல விஷயங்கள்ல ஈடுபடுறோம் என்றால் கவனமாக இருக்கணும். கடனை வாங்கி உடனே வாங்கி அவங்கள்ட்ட இவங்கள்ட்ட எல்லாம் வந்து காசெல்லாம் ரொட்டேஷன் பண்ணி எல்லாம் செய்ய போனா யோசிச்சு பாருங்க, ஒரு கோடி ரூபாய் ஐம்பது லட்சம் எல்லாம் வந்து நஷ்டம் அடைஞ்சா என்னன்னு நாங்க அதை ஈடு செய்ய முடியும்? ஈடு செய்ய முடியாதுன்னு. அதனால கவனமாக இருங்க. இந்த ஆன்லைன்ன்ற வர்த்தகத்துல நிறைய பேர் வந்து இலங்கையில ஈடுபடுறாங்க. நிறைய பேர் ஏமாந்துட்டு வெளியே சொல்ல முடியாம வெட்கத்துல இருக்கிறாங்க. சில பேர் வந்து ஒன்றும் செய்ய முடியாம அனுசரிச்சு வாழ்றாங்க. சில பேர் முடியாத கட்டத்துல மன விரக்தியில யோசிச்சு யோசிச்சு தவறான முடிவு எடுக்கிறாங்க. சில குடும்பங்கள்ல வந்து இதுக்காக தான் முடிவெடுத்து இறந்தேன் நிறைய பேருக்கு தெரியாமலே எத்தனையோ பேர் இறந்து போயிருக்கிறாங்க. கவனமாக இருங்க. அதே மாதிரி அந்த யாழ்ப்பாணத்துல சங்குப்பட்டி பாலத்துக்கு கீழே அந்த இறந்து கிடந்த தங்காச்சியோட விஷயத்தை பார்த்தோன்னு எனக்கெல்லாம் நெஞ்சே வந்து அப்படியே பதறி போயிருச்சேனே. யார் அந்த தங்கச்சி, என்ன நடந்தது, எங்கட குடும்பத்துல ஒருத்தவங்களுக்கு நடந்தா எப்படி இருக்கும், அதே மாதிரி தானே. அதனால கவனமாக இருங்க. அதை தான் சொல்ல முடியும். இன்றைக்கு இந்த யாழ்ப்பாணத்துல மட்டுமில்ல, வவுனியா, மட்டக்களப்பு, திருகோணமலை, வடக்கு கிழக்கே இலங்கை முழுக்க இந்த போதைப் பொருள், லஞ்சம், ஊழல் இதெல்லாம் அப்படியே பரவி போய் இருக்குதானே. சின்ன சின்ன வயசுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏமாறுறது, மோசமான தவறான முடிவுகள் எடுக்கிறது, இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள், கொலை பண்றது. நேற்றைய தினமும் சொன்னால் யாழ்ப்பாணத்துல பருத்தித்துறையில ஒரு வீடு புகுந்து ஒரு போதைப் பொருள் விற்கிறாக்களை வந்து தட்டி கேட்டு போலீஸ்ல வந்து சொன்னதுக்காக வீடு புகுந்து அப்பாவையும் மகனையும் வந்து வாளால வெட்டினாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த அரசாங்கத்துல நல்ல விஷயங்கள் நடந்தாலும் ஆபத்தான நிறைய விஷயங்கள் நடக்குது. பயமாவே இருக்குதுன்னு நமக்கே பயமா இருக்குது கதைக்கிறதுக்கு. அதனால கவனமா இருங்க சொந்தங்களே, அதான் சொல்ல முடியும். பெற்றோர்களையும் கூட பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. சரியான கேர்ஃபுல்லா வந்து பாருங்கள். ஏன்னா இந்த மோசமான ஒரு உலகத்துல நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கோம், அதுதான் உண்மை. இன்னொரு விஷயம் இன்றைக்கு பார்க்க கிடைச்சது என்னென்றால், ஒரு அறுபத்தி மூணு வயசு இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒருத்தரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அறுபத்தி மூணு வயசுல என்ன தப்பு பண்ணினேன்னு கொஞ்சம் பாப்போம்னு போனா இது வடமேல் மாகாணமும் எங்கேயோ தான் நடந்திருக்கு. அவர் என்ன தவறு பண்ணியிருக்கிறார்னா, முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முதல் ஒரு நபரை, அந்த நபர் சாரதி என்று சொல்றாங்க, ஒரு சாரதியா அவரை கொலை செய்திருக்கார். சர்வ சாதாரணமா செஞ்சிருக்கார் பாருங்கள். செய்து போட்டு ஆள் அழகா சிக்காம நல்லா போதை பொருள் அது இதெல்லாம் கடத்தி கொண்டு நல்ல அழகா நல்ல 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 வாழ்க்கையோட வாழ்ந்திருக்கார். ஆனா இப்ப அனுரவினுடைய அரசாங்கம் தானே வந்திருக்கு. அப்ப ஆளை நல்லா கவனிச்சிருக்காங்க, நிறைய குற்றச்சாட்டுகளை பார்த்திருக்காங்க, போதைப் பொருள் அந்த விஷயங்கள்ல ஈடுபடுறீர், இதெல்லாம் நல்லா பார்த்து போட்டு, ஐயா ராசா வாங்க, நீங்க இருக்க வேண்டியது வெளியே வீட்டுல இல்லை, நீங்க இருக்க வேண்டிய இடம் ஜெயில். ஆளை அலைக்கா தூக்கி கொண்டு போயிருக்காங்க. ஆனா இந்த விஷயங்களை பார்க்கும்போது மனசுக்கு ஒரு திருப்தி இருக்கு. என்னென்றால், ஏன் வரும் அப்ப முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முதல் செய்யும் போதே கைது செய்யப்படலண்டா யார் சாட்சி சொல்ல வருவாங்க? யார் இதெல்லாம் நீதி நேர்மையா விசாரிச்சு வந்து கைது பண்றது? இப்ப இந்த அரசாங்கத்துல, இந்த அரசாங்கத்தை நான் தூக்கி வச்சு கழிச்சு கொண்டிருக்கல, இந்த நடக்கிற சில விஷயங்களை பார்க்கும்போது இந்த அரசாங்கத்துல ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருந்தா முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முதல் நடந்திருந்தா கூட இந்த அரசாங்கத்துல நீதி கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையை விதைக்கிறாங்க. அதே பெரிய விஷயம். இந்த அளவு இருக்கிறதே பெரிய விஷயம். ஆனாலும் இந்த அரசாங்கத்திலையும் நிறைய லஞ்சம், என்னதான் அரசாங்கம் சொன்னாலும் என்னதான் முயற்சி செஞ்சாலும் என்னதான் பாடுபட்டாலும் இதெல்லாம் பழக்கப்பட்டுட்டாங்க, அவங்க ஊறிட்டாங்க. லஞ்சம் வாங்கி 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 பழக்கப்பட்டவங்களை திடீரென்று வந்து நிறுத்துங்கடா நிறுத்துவாங்களா? அவங்க எப்படி தெரியாம வாங்கணும்னு தான் யோசிப்பாங்களே தவிர நிறுத்த மாட்டாங்க. அதே போல ஏண்டா எந்த நாளும் எத்தனையோ பேர் கைது செய்யப்படுறாங்க, ஆனாலும் நாங்களே பார்க்கிறோம் நிறுத்துற மாதிரியே இல்லை. அதே போல போதை பொருள், இந்த கசிப்பு, கஞ்சா விற்கிறது, அதை பாவிக்கிறது, இதுகளெல்லாம் வந்து நாங்கள் பார்க்கிறோமே. பார்க்கும்போது இவங்க எத்தனையோ பேர் கைது செய்யப்படுறாங்களே நிறுத்துவாங்களான்னு பார்த்தா பார்த்தா இல்லை. எப்படி யோசிக்கிறாங்கடா அவங்க, எப்படி புடிபடாம எப்படி சிக்காம செய்யறேன்னு தான் யோசிக்கிறாங்களே தவிர நிறுத்துற ஐடியா இல்லை. அதனால இவங்க பழக்கப்பட்டுட்டாங்க. என்னமோ இந்த அரசாங்கம் வந்தனால ஏதோ கொஞ்சம் நஞ்சம் தப்பிச்சிருக்கு, அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஆனா ஒன்றே ஒன்றுதான் சொல்ல முடியும் என்னென்றால், இந்த உலகத்துல, இந்த பூமியில, இந்த தேசத்துல முடிஞ்ச அளவுக்கு யாருமே நல்லவங்க இல்லை, ஆனா நல்லது செய்யற ஒரு மனுஷராக நாங்க வாழ்ந்தாலே போதும் ஐயா. இல்லைண்டா வெறும் பாவத்தை மட்டும் சம்பாதிச்சு நாங்கள் என்ன செய்ய போறோம்? வாழ போறது கொஞ்ச காலம்தான். பாருங்கள், இந்த பின்னுக்கெல்லாம் இந்த பிள்ளைகள் எல்லாம் போறாங்க, பாட்டெல்லாம் கேட்டுக்கொண்டு போறாங்க. உண்மையாகவே ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, அந்த பாட்டெல்லாம் போட்டு சந்தோஷமா போகுதுகள். என்னென்றால் இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கும்போது மகிழ்ச்சியா இருக்கும். இதே ஒரு சின்ன தங்கச்சி மாதிரி யாராவது ஒருத்தவங்கள்ட்ட போய் வாழ்க்கையை தொலைச்சு சீரழிஞ்சு உயிரிழந்தா அதை பார்க்கும்போது எவ்வளவு துன்பமா இருக்கும். அதனால இந்த வீடியோவை கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுங்கள். அந்த சங்குப்பட்டி பாலத்துல வந்து உயிரிழந்து கிடக்கிற அந்த சின்ன தங்கச்சி யாருன்னு தெரியல, யாருன்னு இது வரைக்கும் அடையாளம் காணல போல. யாருன்னு கொஞ்சம் பாருங்கள், வேற ஏதாவது மாவட்டத்துல இருந்து வந்து சிக்கி இருக்காங்களோ தெரியா, பாவம் அப்பா.